அவர் நெத்தியில் திருநீர் பட்டை போட்டிருக்கிறதுனால அவர் ஆர்எஸ்எஸ்ன்னு சொன்னதுனால ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு புனிதமான ஒரு அமைப்பு. எண்ணம் போல் தான் ஒரு வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க ஒரு மனிதனுக்கு. அது மேலே ஒரு அமைப்புக்கும் அந்த எண்ணம் நல்ல எண்ணம் இருக்க போய் தான் நூறு ஆண்டு காலம் கடந்து இன்னைக்கு வென்று வென்று இன்னைக்கு சென்று போய்கிட்டு இருக்கு. எந்த நம்பிக்கையும் இல்லாதவனு இவனுங்களுக்கு எதுக்கு இவ்வளோ ஆத்திரமும் ஆதாங்க? உங்களோட குலத்தையே கருவறுக்க போறாரு அந்த ஆறுபடை முருகப்பெருமான். ஆமா, விரைவில் அது நடக்கும். இப்போ எல்லா மதத்து மக்களும் வந்து முட்டாளா நினைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் தெளிவா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாயம். பாருங்க, ஜட்ஜையா அந்த திருப்பரங்குன்றத்துக்கு வந்து எல்லாமே ஆராய்ஞ்சி எல்லா இதையும் எடுத்து பார்த்து ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து பட்டயம் பத்திரம் போராட்டங்கள் இதெல்லாம் எல்லாம் ஆராய்ஞ்சி வெள்ளைக்காரங்காலத்தில் இருந்து அது வந்து திரு திருப்பரங்குன்ற கோயிலுக்கு சொந்தமான மலைன்னு சொல்லி எல்லா ஆதாரமும் இருந்து அதை ஆராய்ஞ்சி எல்லாமே செஞ்சு அவரே நேரடியாக மலைக்கு போய் எல்லாத்தையும் பார்த்து எடுத்து இது இந்த பக்கம் அது அந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்து இதுக்கு அதுக்கு நிறைய மீட்ரு கணக்கில் வித்தியாசம் இருக்குன்னு பார்த்து அவர் தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தாச்சு. ஒரு ஜட்ஜையா ஒரு சட்டம் படித்தவர், அவர் வந்து எவ்வளோ நாள் வந்து அனுபவம் இருக்கும், அவரும் வந்து அவர் நெத்தியில் திருநீர் பட்டை போட்டிருக்கிறதுனால அவர் ஆர்எஸ்எஸ்ன்னு சொன்னதுனால ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு புனிதமான ஒரு அமைப்பு, ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு அமைப்பு, அவங்களுக்கு சகிப்புத்தன்மையான ஒரு அமைப்பு. என்ன நடந்தாலும் சரி அதை பொறுமையாக கையாண்டு அதுக்கு வெற்றியை மட்டுமே அவங்க நோக்கி போவாங்களே தவிர இந்த மற்ற மதத்தில் இருக்கிற மாதிரி தீவிரவாதித்தனம், குண்டு வெடித்து மக்களை கொல்றது அந்த இதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பாதுகாப்புக்காக இந்து ஒரு அதுக்கு பாதுகாப்பான ஒரு அமைப்பு அது. அதுக்கு எவ்வளவோ தடைகள் வந்து அதை உடைச்சி இன்னைக்கு நூறு ஆண்டு காலம் வெற்றி பெற்றிருக்குது. அது எப்படிப்பட்ட இதாக இருக்கும்? அப்போது எண்ணம் போல் தான் ஒரு வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க ஒரு மனிதனுக்கு. அது மேலே ஒரு அமைப்புக்கும் அந்த எண்ணம் நல்ல எண்ணம் இருக்க போய் தான் நூறு ஆண்டு காலம் கடந்து இன்னைக்கு வென்று வென்று இன்னைக்கு சென்று போய்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் பேசக்கூட தகுதி இல்லாதவனுங்க இந்த திமுக திராவிட கும்பல் நாத்திகனுங்க, எந்த நம்பிக்கையும் இல்லாதவனுங்க. இவனுங்களுக்கு எதுக்கு இவ்வளோ ஆத்திரமும் ஆதாங்கமும்? அதையும் பெரிய கொடுமை என்ன அப்படின்னா அறநிலைத்துறையே இதுக்கு மேல்முறையீடு பண்ணுது. அதுதான் ரொம்ப ஒரு கேவலமாக அநியாயமாக அக்கிரமமாக இருக்குது. இந்த கலிகாலத்தில் இந்த இதெல்லாம் நடக்கணுமா? அந்த முருகப்பெருமான் எங்களை பார்க்க வைக்கணுமா?
ஆனால் உங்களோட குலத்தையே கருவறுக்க போகிறார் அந்த ஆறுபடை முருகப்பெருமான். ஆமாம், விரைவில் அது நடக்கும். அது சேகர்பாபு குடும்பத்தில் ஆல்ரெடியே பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு மகள் மூலியமா. ஏன் இந்த மாதிரி வந்து தன் மகளை கொள்ளையடித்து கொலை பண்ணி இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணி சம்பாரித்த காசில் படிக்க வச்சு அந்த பிள்ளை ஒழுங்கான வாழ்க்கை இன்றைக்கி வாழுதா? இல்லை, ஊர் ஊராக ஓடிக்கிட்டு தெரியுது. இன்றைக்கி உன்னால் நிம்மதியாக குடும்பத்தில் போய் நிம்மதியாக வாழ முடியுதா? சாப்பிட முடியுதா? எதுக்கு இந்த அநியாயம் அக்கிரமும் மேலும் மேலும் செய்கிற? இன்னும் வந்து உங்களோட இதெல்லாம் கருவறுத்துருவான். அந்த தெய்வத்திட்ட மட்டும் விளையாடாதீங்க, அது ரொம்ப மோசமானது. ஆமாம், மனுஷன் வந்து கூட அவன் வந்து எப்படினாலும் இது பண்ணிடுவான். ஆனால் தெய்வம் கருவே அறுத்துரும். குளத்தையே இந்த இந்த மாதிரி ஒரு குளமே வாழக்கூடாது இந்த பூமியில சொல்லி குளத்தையே அறுத்துரும். அதனால தான் சிவன் சொத்து குலநாசங்கிறாங்க. அதனால் தெய்வத்தோட இதில் விளையாடாதீங்க. இந்த நாத்திகன் வந்து திருட்டுத்தனமாக இதே வேலையே பார்க்குறது. அது கருணாநிதி காலத்தில் இருந்தே வந்து பார்த்தோன்னா இந்த வேலையை தான் பார்க்குது. அது இப்போ எல்லா மதத்து மக்களும் வந்து முட்டாளாக நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் தெளிவாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த எலெக்ஷன் வருது, எப்படியாவது நம்ம தான் வந்து இந்த ஓட்டை எப்படியாவது வாங்கி ஆகணும். மற்ற மதம் மற்ற மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்தந்த மத தலைவர்கள், இந்த மாதிரி போதகர்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்களோட சுயநலத்துக்காக வாழ்கிறாங்க, தன்னோட பதவிக்காகவும் பணத்துக்காகவும் வாழ்கிறாங்கன்னு சொல்லி அந்த மத மக்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன இது பண்ணாலும் அது வேலை நடக்காது. ஏன்னா மூணு மதத்துலேயும் முட்டாளாயிரு முட்டாளாக்கியே இப்படியே நீ ஐம்பது வருஷ வருடமாக இந்த திராவிடம் நாத்திகம் எந்த நம்பிக்கை இல்லாதவன் ஆட்சி ஆண்டது. இன்றைக்கி அது இருபத்தி ஆறோடு அதுக்கு அழிவு காலம் முடிவு காலம் வந்துருச்சு. அதனால் மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஜட்ஜையாவை வந்து நீங்கள் விடுற அந்த இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அது ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். யார் நல்லவன் கெட்டவனும் ஆண்டவனுக்கு தெரியும். நீங்கள் செய்கிற உனியாய் அநியாயமும் அக்கிரமும் ஒவ்வொன்றும் இந்த மக்களுக்கு செய்கிற துரோகம். தமிழக மக்களுக்கும் துரோகம் செஞ்சீங்க, தமிழ் ஈழத்தமிழர்களுக்கும் துரோகம் செஞ்ச இந்த திராவிட திமுக, இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, விசிகா, நாடக கும்பல் கா கும்பல், இது எல்லாமே மக்களுக்கான நலனுக்காக இல்லை, தன் சுயநலத்துக்காக சுயநலத்துக்காக பதவிக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்படுற இந்த கும்பல், இந்த திராவிட நாத்திக கும்பல். அதனால் மக்களும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்து உங்களை ஒழிச்சு கட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.